Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த உலகத்துல ஒவ்வொரு பொருட்களையும் பார்க்க நம்மளுக்கு கண்கள் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அப்பேற்பட்ட நம்முடைய உடல் உறுப்புகள்ல கண்கள் சிறப்பாகவும் சீராகவும் இருக்க நாம சில உணவுகளை சாப்பிடணுங்க. இதை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோங்க. மனிதனின் கண்ணை ஆரோக்கியமா சக்தியா வச்சிருக்க நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கேரட், இனிப்பு உருளைக்கிழங்கு, மாம்பழம், தானியங்கள், முட்டை, மீன், நட்ஸ் விதைகள், தாதுக்கள், பழங்கள், காய்கறிகள், இந்த உணவுகளை எல்லாம் அதிக அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கண்கள் அருமையாக இருக்கும். எந்த ஒரு நோய்களும் அண்டாமல், கிருமிகளும் அண்டாமல் உங்களுடைய கண் ஆரோக்கியமாய் இருக்குங்க. கண்களை ஆரோக்கியமாக வைக்க இந்த பழங்கள், காய்கறிகளை எல்லாம் சாப்பிட்றத மட்டும் இல்லாமல் நம்ம சில கட்டுப்பாடுகளை நம்ம வாழ்க்கையில விதிச்சு அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தாங்க நம்மளுடைய கண் ஆரோக்கியமாக இருக்கும். கட்டுப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு முழுவதும் ஃபோன், ஒரு பதினோரு ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் மொபைல் யூஸ் பண்ணிட்டு அப்படியே தூங்குறது, அப்படியே எந்திரிச்சோன்னா திரும்ப ஃபோன் எடுக்கிறது, இதெல்லாம் இந்த கலை உலகத்துல மாறிடுச்சுங்க. நீங்க சொல்லியாங்க மாற போகுதுன்னு நீங்க சொல்றதெல்லாம் புரியுதுங்க. ஃபோன் பாருங்க, தப்பு கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு அளவோட மொபைல் யூஸ் பண்ணுங்க. காலையில இருந்து ஃபோன் ப வேலை செஞ்சுட்டு வரோம், சரி ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபோன் பாருங்க, ஒரு மூணு மணி நேரம் பாருங்க. அதுக்குன்னு ஒரு மணி வரை ரெண்டு மணி வரை பார்த்தா தூங்கக்கூடிய நேரம் முழுவதுமே நீங்க ஃபோன் பார்க்கறத யூஸ் பண்றீங்க. கண்கள் வந்து தாங்க முடியாதுங்க. அந்த கண்கள் நம்ம நீர் வந்து நீர் பத்தாது கண்களுக்கு. கதிர்வீச்சு கண்களை தாக்கி கண்களுக்கு ஏதாவது பயங்கரமான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால நம்ம டிவி பார்த்தது கூட தப்பு இல்லையாட்டு இருக்குதுங்க. பார்த்தா டிவி எல்லாம் கூட கொஞ்சம் சென்டிமீட்டர் தள்ளி தானே பார்த்துட்டு இருந்தோம், அதனால கண்ணுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு இருந்தது. இந்த ஃபோன் வந்துச்சு இல்லைங்க, அதுல இருந்து சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் சுற்றிட்டு தாங்க இருக்கிறோம். கண்ணு வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு கண் பிரச்சனை, கண்ணு வலிச்சாவே ஆட்டோமேட்டிக்காக தலைவலி போயிடும். அதனால கண்ணை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.